Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்ற விவாதம் கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்தே நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக தெளிவாக தீர்மானகரமாக அறிவித்துவிட்ட போதிலும் இந்த பட்டிமன்றம் போன்ற இந்த விவகாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 6 மாதங்களாக, கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் இந்த கேள்வி நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை, அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி தினத்தந்தி இதழுக்கு மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜகவின் முக்கிய தலைவருமான அமித்ஷா அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டு நிலவரம் பற்றிய இவர்களது கேள்விக்கு அமித்ஷா என்ன பதில் சொல்லியிருக்கிறார் என்றால், தமிழ்நாட்டில் பாஜகவின் கூட்டணி கதவுகள் அனைவருக்காகவும் திறந்தே இருக்கின்றன, தமிழ்நாடு எங்களுக்கு ஒரு முக்கியமான மாநிலம் என்று சொல்லியிருக்கிறார். இதை வைத்து அந்த ஏடு இன்றைக்கு தலைப்புச் செய்தி என்ன வெளியிட்டது என்றால், அதிமுகவோடு கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று அவர்கள் வெளியிட்டார்கள். அதாவது அவர் அனைவருக்காகவும் என்று சொன்னதை தந்தி நாளேட்டில் அதிமுக என்று குறிப்பிட்டே வெளியிட்டு விட்டார்கள். இதுதான் இன்றைக்கு அதிமுகவில் அமித்ஷா போட்ட குண்டாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதம் முதல், அதாவது முதன் முதலில் விநாயகர் சதுர்த்தி அன்று ஜெயக்குமார் கூட்டணி இல்லை, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியோடு எங்கள் கூட்டணி முறிந்தது என்று அறிவித்தார். அதன் பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தீர்மானம், அதன் பிறகு பொதுக்குழுவில் தீர்மானம், அதன் பிறகு வெளி மேடைகளிலும் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக அதிமுகவினர் பேசி வருகிறார்கள். அதாவது அமித்ஷாவின் இந்த பேட்டி எந்த பின்னணியில் வந்திருக்கிறது என்றால், கடந்த வாரம் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan சென்னையிலே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாக வேண்டியதன் அவசியம் பற்றி அவர் எடுத்துரைத்தார். அதன் பிறகு டெல்லி சென்று பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் நட்டா உள்ளிட்டோரையும் GK Vasan சந்தித்திருக்கிறார். அப்போது எடப்பாடி தன்னிடம் என்ன சொன்னார் என்பதை அங்கேயும் சொல்லியிருக்கிறார். இந்த பின்னணியில்தான் அமித்ஷாவுடைய இந்த பேட்டியும் வந்திருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுக்குமான எங்கள் கூட்டணி கதவு திறந்திருக்கிறது என்று அமித்ஷா வெளியிட்ட கருத்து, ஏற்கனவே திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் என்ன சொல்லிட்டு வராரு? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு கள்ள உறவு இருக்கிறது, அவர்கள் உள்ளே வெளியே ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று தொடர்ந்து அந்த கருத்தை வச்சுக்கிட்டே வர்றார். திமுக இளைஞரணி மாநாட்டில் கூட இதை தான் அவர் சொன்னார். இந்த நிலையில் இந்த சந்தேகம் மேலும் அதிகரித்திருக்க இதற்கு உடனடியாக அதிமுக தரப்பிலிருந்து ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சுட சுட என்று பதில் கொடுத்து விட்டார். இன்று தஞ்சாவூரிலே அதிமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கூட்டம் அந்த மாவட்ட தஞ்சை மாவட்டத்தை ஒட்டிய அந்த டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகளோட அந்த ஆலோசனை கூட்டம் இருந்தது. அதற்காக தஞ்சை சென்ற ஜெயக்குமாரிடம், அதாவது அமித்ஷா பற்றி இந்த கேள்வி கேட்கப்பட்ட போது, அவங்க வேணால் கூட்டணி கதவை திறந்து வச்சிருக்கலாம், ஆனால் நாங்கள் சாத்தி பெரிய பூட்டே போட்டாச்சு, இனிமேல் எங்ககிட்ட எந்த மாற்றமும் இல்லை, நாங்கள் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டோம், அதனால் கூட்டணி முடிந்தது முடிந்தது தான். என்னைக்கு அவங்க அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற எங்களது முக்கியமான தலைவர்களை சிறுமைப்படுத்தினார்களோ அப்போதே நாங்கள் கூட்டணி வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டோம். இதை எங்கள் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். அப்புறம் என்னங்க இப்போ கேட்குறீங்க, எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, நாங்கள் வந்து அந்த கூட்டணிக்கு பூட்டு போட்டு மூடியாச்சு என்று சொல்லிவிட்டார். இந்த நிலையில் இன்றைக்கு சேலத்திலே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அவர் பத்திரகாளியம்மன் கோவிலில் வழிபட்டு விட்டு வெளியே வந்தபோது நிருபர்கள் கேட்டபோது அமித்ஷா அப்படி சொன்னதை நான் பார்க்கவே இல்லைன்ட்டார். சார் இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு சார் அப்படின்றாங்க. நான் பார்க்கலன்றார். சார் இன்னைக்கு தினத்தந்தியில் தலைப்புச் செய்தியில் வந்திருக்கு சார், நான் பார்க்கலங்கன்றார். ஆக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நாங்கள் கூட்டணிக்காக கதவை மூடி பூட்டே போட்டு விட்டோம் என்கிறார். ஆனால் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ நான் அமித்ஷா பேட்டியை பார்க்கவே இல்லைன்றார். அப்படின்னா இவர் நழுவுறாரா? இவர் உறுதியாக சொல்கிறாரு, இவரும் அதை உறுதியாக சொல்ல வேண்டியதானே என்ற கருத்து அதிமுகக்குள்ளே இருக்குது. என்ன நடக்கிறது அதிமுகவில் அப்படின்னு நம்ம விசாரித்தோம்னா, அதிமுகவுக்குள்ள இப்போ இரண்டு விதமான கருத்துக்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன என்பது நிஜம். அதாவது கடந்த செப்டம்பர் மாதம், அதற்கு முன்பு தொடர்ந்து அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுகவுடைய முக்கிய தலைவர்களை பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் தொடர்ந்து பேசி வந்தார். இதில் ஒரு கட்டத்துக்கு மேலே இவரோட நமக்கு என்னங்க உறவு அப்படின்ட்டு ஜெயக்குமார், CV Shanmugam, KP Munusamy இப்படிப்பட்ட முக்கியமான தலைவர்கள்லாம் சேர்ந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியை முறிச்சுக்கணும் என்று வலியுறுத்த ஆரம்பித்தார்கள். அதன் ஒரு உச்சகட்டமாகத்தான் அந்த அறிவிப்பும் வந்தது. ஆனால் இந்த 6 மாதத்தில், செப்டம்பர் மாதம் முடிந்து இந்த 6 மாதத்தில் அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையிலே இன்னொரு அபிப்பிராயமும் அதிமுகவின் ஒரு பகுதியினர், நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு பகுதியினர் மத்தியிலே உருவாகிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்கு இப்போது இருக்கும் அந்த திமுக அரசுக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய அரசுக்கு எதிரான அதிருப்தியை நாம் அறுவடை செய்ய வேண்டுமானால் அதிமுக, பிஜேபி மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து நின்னா தானே முடியும். இப்போ நம்ம தனிச்சு நின்னோம்னா, அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி நின்னோம்னா இப்போ பிஜேபியில் என்ன சொல்லுவாங்க, மோடியை மீண்டும் பிரதமராக்க எங்களுக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக கூட்டணியில் என்ன சொல்லுவாங்க, மோடி மீண்டும் வரக்கூடாது என்பதற்காக வாக்களிங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அதிமுக என்ன சொல்லி ஓட்டு கேட்கும்? இதுலேயே நம்ம அடிபட்டுறோமே என்ற ஒரு கருத்து அதிமுகவில் ஒரு சிலரிடம் உருவாகி கொண்டிருக்கிறது. அவர்கள் இன்னொரு ஒரு பாயிண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, எப்போதுமே நாம் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும், அல்லது நாம் இங்கே எதிர்க்கட்சியாக இருக்கிறோம் என்றால் மத்திய ஆளுங்கட்சியோடு ஒரு சுமூக உறவிலே இருக்க வேண்டும். இதைத்தான் மறைந்த திமுக தலைவர் கலைஞர் ஃபாலோ பண்ணுவார். அவர் இங்கே வந்து ஆளுங்கட்சியாக இருப்பார், இல்லைன்னா சென்ட்ரலில் மத்தியில் யார் ஆள்றாங்களோ அவங்களோட ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிட்டு அப்போ தான் இங்கேருந்து இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியை நம்ம வலிமையை எதிர்க்க முடியும், மாநில ஆளுங்கட்சியை நம்ம வலிமையை எதிர்க்க முடியும். அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ 2021 திமுக தான் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்குது, 2026 வரைக்கும் அவங்க தான் இருக்க போகிறாங்க. இப்போ இந்த அடுத்த 2.5 வருடங்களை நாம் வந்து பிஜேபியும் பகைச்சு கொண்டு திமுகவையும் பகைச்சு கொண்டு நாம் நிற்கணுமா? ஒருவேளை மீண்டும் மோடி மேலே வந்துவிட்டால் இங்கே நம்மளுடைய மாநில அரசை நாம் எப்படி வலிமையாக எதிர்த்து நாம் நிற்க முடியுமா என்றெல்லாம் ஒரு சந்தேகம் அதிமுகவுக்குள்ளேயே சில பேருக்கு வந்திருக்கிறது. அவர்கள் சொல்கிற இன்னொரு பாயிண்ட் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து சிறுபான்மை ஓட்டுகள் நமக்கு முற்றிலுமாக வரவில்லை, கிட்டத்தட்ட 69% சிறுபான்மை ஓட்டு திமுகவுக்குத்தான் செல்கிறது என்ற ஒரு புள்ளிவரத்தின் அடிப்படையில் அதை முறியடிக்க வேண்டும், அதிமுகவுக்கே உரிய சிறுபான்மை ஓட்டுகளையும் நாம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் பிஜேபி கூட்டணி விட்டு வந்தோம். ஆனால் இப்போது நாம் செய்த ஆய்வில் கிடைக்கிற விஷயம் என்னவென்றால், நாம் பாஜக கூட்டணியை விட்டு வந்துவிட்டாலும் நாம் மீண்டும் எப்போ வேணாலும் சேர்ந்து விடுவோம், அல்லது மறைமுக கூட்டணி வைத்திருக்கிறோம், அல்லது தேர்தலுக்கு பிறகு சேர்ந்து விடுவோம் என்றெல்லாம் ஒரு பிரச்சாரம் தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் சிறுபான்மை மத்தியில் அது வந்து ஒரு விதமான குழப்பத்தையும் உண்டு பண்ணியிருக்கிறது. என்னதான் நம்ம நெஞ்சை திறந்து நம்மளால் காட்ட முடியாது, ஆனாலும் அதிமுக மீண்டும் பிஜேபியோடு ஒட்டிக்குமோ என்ற ஒரு டவுட் இன்னும் இருக்குது. அதனால 2% சிறுபான்மை ஓட்டுகள் தான் மீண்டும் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரம் அதிமுகவுக்கே உரிய வாக்குகளில் சுமார் 5% வாக்குகள் பிஜேபிக்கு சென்று கொண்டிருக்கின்றன என்ற ஒரு ரிப்போர்ட் இருக்கு. இதை வச்சு பார்த்தா நாம் பாஜகவோடு சேர்வதுதான் நியாயம். தமிழ்நாட்டிலே அடுத்த கட்ட நமது அரசியலுக்கு அது சரியாக அமையும். அண்ணாமலை ஒரு பக்கம் 2026 நோக்கி போனால் கூட 2026 வரைக்கும் நமக்கான ஒரு வலிமையான இருப்பை காட்டுவதற்கு மீண்டும் பிஜேபியோடு சேரலாம் என்ற ஒரு கருத்து அதிமுகவில் சிலர் மத்தியில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவரிடமும் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி அவருக்கு நெருக்கமான இன்னொரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, 2026 அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் பாஜக தேர்தல் சந்திக்க போகுது. அதுக்காக தான் அவங்க கூட்டணியில் இருக்கும்போதே பண்ணாங்க. அது நமக்கு ஒத்து வராதுன்னு தான் நம்ம விலகிட்டோம். இந்த நிலையில் அதிமுகவின் இயல்பான பலம், அதிமுகவின் இயல்பான வாக்கு வங்கி நம்மிடம்தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபியோட நாம் கூட்டணியில் இருந்தபோது அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்களாக இருந்த சிறுபான்மையினர் கூட நமக்கு வாக்களிக்கவில்லை. இப்போதான் திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை பற்றி கவலைப்பட வேணாம், தொடர்ந்து இதே பாதையில் செல்வோம் என்றவர்களும் இருக்கிறார்கள். இப்படி அதிமுகவில் இரண்டு விதமான கருத்துக்களை இன்றைக்கு அமித்ஷா கொடுத்த பேட்டி உண்டாக்கிவிட்டது. ஏற்கனவே அது இருந்தாலும் இன்றைக்கு அவர் கொடுத்த பேட்டியின் மூலம் அது விவாதத்துக்கு வந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இதில் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று அவருக்கு நெருக்கமானவர்களிடம் கேட்டபோது அவர் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டா அதுலேருந்து என்றைக்கும் பின்வாங்குற பழக்கம் இல்லாதவர் என்பதை, அது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த போதிலிருந்து அது முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும், அதற்கு பிறகு வெற்றி வாய்ப்பை இழந்த பிறகு எதிர்க்கட்சி தலைவர் அந்த பதவிக்கு நடந்ததாக இருக்கட்டும், ஓபிஎஸ் நடந்த அந்த போட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவர் திட்டமிட்டு முடிவெடுத்து பண்ணுறாரு. அதே போல் 2026க்காக இதை பண்ணுறாரு. அதனால் அவருக்கு இதில் எந்த குழப்பமும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் இன்னமும் ஒன்றும் கெட்டு போயிடலை, இன்னமும் நமக்கு டைம் இருக்குது, அதனால் மீண்டும் பிஜேபியோடு சேரலாம் என்ற ஒரு கருத்து மீண்டும் உருவாகி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இன்றைக்கு டெல்லியில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அவர் முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்கள், ஒரு காலத்தில் அதிமுக இருந்தவங்கலாம் கூட்டி போய் இன்னைக்கு பிஜேபியில் சேர்ந்திருக்காரு. அந்த விழாவுக்கு அப்புறம் அவர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, அமித்ஷா வந்து அதிமுகவை குறிப்பிட்டு ஒன்றும் சொல்லலை, அவர் பொதுவாக தான் சொன்னார், திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க கூட வரலாம் என்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டை அறிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.